காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி எண்பத்தைந்து. அகம் குறைய அவனை தொடர்புறுத்துக. இங்கே அந்த உளி எப்படி ஈஸ்வர சம்பந்தம் பெற்றதோ, சில்பி எப்படி தன் கலைத்திறமையை ஈஸ்வர அர்ப்பணம் பண்ணினானோ, அப்படியேதான் எந்த கலையானாலும் சாஸ்திரமானாலும் சயின்ஸ் ஆனாலும் அதை ஈஸ்வர அர்ப்பணம் பண்ண வேண்டும். இல்லாவிட்டால் இதிலே நாம் கெட்டிக்காரன் என்ற அகங்காரம்தான் உண்டாகும். ஆச்சரிப்பவர்களின் அகங்காரத்தை குறைக்கத்தான் மத பீடங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்றில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய பெரிய பண்பாட்டு பாரம்பரியம் வீணாக போகப்படாது என்பதில் எனக்கு இருக்கிற ஆசையினால் அனைவரும் நம்முடைய வித்தைகளில் ஒன்றையேனும் நன்கு கற்ற அறிவாளியாக ஆக வேண்டும் அல்லது கலைஞர்களாக வேண்டும் என்று சொல்லி உங்களை தூண்டிக் கொண்டிருப்பதில் பீடத்தின் முக்கிய உத்தேசமான அகங்கார குறைப்புக்கு நேர் எதிராக பண்ணிவிடக்கூடாதல்லவா? அதனாலே சொல்கிறேன், அனைவரும் அறிவாளிகளாக வேண்டியதுதான், ஏதாவது ஒரு கலையில் தேர்ச்சி பெற வேண்டியதுதான். ஆனால் அதே சமயத்தில் அனைவருக்கும் நல்ல பக்தியும் இருக்க வேண்டும். கற்பதெல்லாம் அவன் அருளால், கலைகளெல்லாம் அவன் பிரசாதம் என்ற எண்ணத்தோடு கற்க வேண்டும். அப்புறம் அதை பிரயோஜனப்படுத்துவதும் முடிவாக அவனை நினைவுபடுத்துகிற விதத்திலேயே இருக்க வேண்டும். பாஷா சாஸ்திரத்தில் போனாலும் சப்த பிரம்மத்தை காட்டிக் கொடுக்க வேண்டும். சங்கீதத்தில் போனால் நாத பிரம்மத்தில் முடிக்க வேண்டும். வாதம், அறிவு ஆராய்ச்சி என்று போனாலும் இவற்றால் எந்த அளவுக்கு பரமாத்ம தத்துவத்தை காட்டிக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதை செய்ய வேண்டும். கணிதமும் எண்ணிக்கையில் அளவிட முடியாத ஆத்ம தத்துவத்தை நினைப்பூட்ட முடியும். பாஸ்கரராயர், ஆரியபட்டர் முதலியவர்களுடைய கணித நூல்களின் மங்கள ஸ்லோகங்களை பார்த்தால் தெரியும் அவர்கள் எப்படி இதையும் ஈஸ்வர சம்பந்தமாக்கினார்கள் என்று. தாவர சாஸ்திரமா, பயாலஜியா, எதுவானாலும் சிருஷ்டிகர்த்தாவின் விசித்திர விசித்திரமான கல்பனா சக்தியை ரசிக்க வைப்பதில் முடிய வேண்டும். ஜியோகிரபி அவன் எப்படி ஜெகத் ஸ்வரூபமாக மலைகள், பீடபூமிகள், நதிகள், பாலைவனங்கள், கிளைமேட்டுகளாக விதவித வேடிக்கை பண்ணுகிறான் என்பதை காட்டும்படி செய்ய முடியும். அஸ்ட்ரானமி அவன் அந்தரத்தில் கோடானு கோடி லோகங்களை அதிசய கதிகளில் ஆட்டி வைப்பதை தெரிந்து கொள்ள உதவி புரிய முடியும். பிசிக்ஸினாலே அவன் இயற்கை ரூபத்தில் போட்டிருக்கிற சட்டத்திட்ட ஒழுங்குகளை பார்த்து நம்மையும் மனுஷ தர்ம ஒழுங்கிலே கொண்டு வந்து அறிவு பெற முடியும். இப்படி எந்த ஒரு வித்தையை தெரிந்து கொண்டாலும் அதன் மூலம் தானும் பரமாத்ம தத்துவத்திலே ஒரு அம்சத்தை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் புரிய பண்ண வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இல்லாவிட்டால் எல்லா அகங்காரங்களையும் விட மோசமான வித்யா கர்வத்தில் நீங்கள் அழுந்தி போவதற்கு நான் வழி சொன்னதாக ஆகிவிடும்.